அனைவருக்கும் வணக்கம். சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்கள் சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம vedhalam சொன்ன கதைகள் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, அதில் அடுத்தது என்ன கதைன்னு பாருங்களேன். முறையில்லா முறை, இதுதான் கதையோட பேரு. தட்சிணபுரம்னு ஒரு ஊர்ல தர்மன்னு ஒருத்தன் ஆண்டு வந்தானா. அவனுக்கு சத்தியவதி அப்படின்னு ஒரு மனைவியும் லாவண்யா அப்படின்னு ஒரு மகளும் இருந்தாங்களாம். அவங்க ரெண்டு பேரும் ஆட்சி செஞ்சுட்டு வந்துரும்போது அவங்களுடைய உறவுக்காரவங்கெல்லாம் சொன்னாங்களாம், நீ வந்து ஆண் வாரிசு இல்லை, அதனால உன்னுடைய நாட்டை வந்து ஆள்றதுக்காக அடுத்த வாரிசு வேணும், அதுக்காக ஒரு மகனையும் மகளையும் யாரையும் தத்தெடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அதுக்கு அந்த அரசருக்கு வந்து மனம் இல்லை. அதனால என்ன பண்ணிட்டாராம், அந்த ஊரை விட்டே நம்ம போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள்கிட்ட வந்து அந்த நாட்டை வந்து ஒப்படைச்சிட்டு அவருடைய மனைவியை அழைச்சிக்கிட்டு என்ன பண்ணாராம், ஒரு காட்டு பக்கமாக போயிட்டு இருந்தாராம். அவங்க மனைவியும் மகளும் என்ன பண்ணாராம், நிறைய நகையெல்லாம் போட்டுட்டு வந்திருந்தாங்களாம். அதை வந்து ஒரு கொள்ளை கூட்ட கும்பல் வந்து என்ன பண்ணிடுச்சு, நகையெல்லாம் திருடுறதுக்காக வந்தோடனே அந்த அரசர் என்ன பண்ணாரா, தன்னோட மனைவியையும் மகளையும், நீங்கள் இந்த புதரில் ஒளிஞ்சுக்கோங்க, நான் வந்து இந்த திருடங்களோட சண்டை போட்டு உங்களை காப்பாற்றி கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் திருடங்கள்கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தாராம். அப்படி சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அதில் தர்மன் வந்து என்ன பண்ணிட்டாரு, இறந்து போயிட்டாராம். இறந்தோடனே அந்த மனைவியும் மகளும் என்ன பண்ணாங்களாம், இறந்து போன சடலத்துக்கு பக்கத்தில் வந்து உட்காந்து அழுதுகிட்டு இருந்தாங்களாம். அழுதுட்டு, நம்ம இந்த மாதிரியே உட்காந்தோன்னா என்ன செய்யறது, சரி வா நம்மளோட அப்பாவை விட்டுட்டு நம்ம வேற ஊருக்கு போவோம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டே இருந்தாங்களாம். நடந்து போயிட்டு இருக்கும்போது இருட்டி போயிடுச்சான். சரின்னு ஒரு திண்ணை இருந்துதான், அந்த திண்ணையில போய் என்ன பண்ணாங்களாம், உட்காந்து விடிஞ்சோன்னே நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்களாம். அது ஒரு காட்டு பகுதியாக இருந்துச்சான். அந்த காட்டு பகுதியாக இருக்கணும்னு சரி மிருகங்கள்லாம் இருந்தால் என்ன செய்யறது, அதனால நம்ம சத்தம் போடாமல் இந்த பக்கமே உட்காந்துக்குவோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, உட்காந்துருந்தாங்களாம். மெல்ல மெல்ல விடிய ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் விடிஞ்சோன்னு பார்த்தா அது வேற ஒரு நாடாக இருந்திருக்கு. அந்த நாடை பார்த்தீங்கன்னா ஆண்டு வந்தது சண்டை சிம்மன்னு ஒருத்தரும் அவருடைய மகனும் மட்டும்தானா. அவங்களுக்கு மனைவி கிடையாதான். அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, வேட்டையாட விடிஞ்சோன்னு வந்திருக்காங்க. வந்து பார்த்தோன்னே பேசிக்கிட்டே வராங்க, என்ன மிருகங்களுடைய காலடிக்கு பதிலாக இந்த இடத்துல ஒரு பொண்ணுங்களுடைய கால் பாதம் வந்து பதிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே வந்தாங்களாம். அப்பா, நான் வந்து இந்த கால் அச்சியை பார்த்தோன்னே சின்ன உருவம் ஒரு உருவமும் பெரிய உருவம் ஒன்றும் இருக்கு போல இருக்கு, அதனால இதுல யார் பொண்ணோட அச்சா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா இது வந்து இந்த பாதத்தோட அச்சை பார்த்தாக்கா நமக்கு அரசி இல்லைன்னா அரசன் அந்த மாதிரி யாராவது ராஜா குலத்தை சேர்ந்தவங்களா தான் இருக்கும் போல இருக்கு, அதனால நம்ம ரெண்டு பேர்ல ஆளுக்கு ஒருத்தரை மனைவியாகவும் நான் வந்து மனைவியாகவும் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்களாம். ரெண்டு பேரும் நம்ம திருமணம் பண்ணிக்குவோம் அப்படின்னு முடிவு பண்ணாங்களாம். கால் அச்சு வந்து பெரிய உருவம் இருக்கிறது வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்ப்பா, சின்ன பாதம் உள்ள அச்சை வந்து நீங்க கல்யாணம் பண்ணிக்கங்க அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு ஒத்துக்கிட்டு அவங்க அப்பாவும் என்ன பண்ணாங்களாம், போய் அந்த கால் பாதம் நடந்து போன பக்கமாக போய் பார்த்ததுல ஒரு அம்மாவும் ஒரு பொண்ணும் இருந்தாங்களாம். அந்த பொண்ணை வந்து பார்த்தோன்னே, சரி நீங்க வாங்க, நாங்கள் எங்களுடைய அரண்மனைக்கு கூட்டிட்டு போறோம், உங்களை வந்து நல்லா பாத்துக்கிறோம், உங்களை வந்து திருமணம் செஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு இவங்களும் வந்து என்ன பண்ணிட்டாங்க, எனக்கும் வந்து வழி இல்லை, அதனால நான் வந்து உங்களை திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே ஒத்துக்கிட்டாங்களாம். ஒத்துக்கிட்டு அந்த அரண்மனையில வாழ ஆரம்பிச்சாங்களாம். எப்படி திருமணம் பண்ணாங்கன்னாக்கா, அப்பா வந்து சின்ன பாதம் உள்ளவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டதும் மகன் வந்து பெரிய பாதம் உள்ளவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களாம். அப்படின்னும் போது பார்க்க போனா அப்பா வந்து லாவண்யாவையும் மகன் வந்து சந்திரவதியையும் அவங்க அம்மாவையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாராம். அப்படின்னும் பொழுது இவங்க வந்து முறையே தவறி போயிடுச்சு. அந்த அம்மாவுடைய மருமகன் வந்து யாருன்னா சண்டசிம்மனுடைய மகனாவும், அந்த சந்திரவதியுடைய மருமகன் வந்து தன்னுடைய மகளை கல்யாணம் பண்ணிக்கிட்ட மருமகனாகவும், தன்னுடைய அப்பா வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்ட சந்திரவதியை வந்து இவருக்கு மாமியாராகவும் மாறிட்டாங்களாம். இந்த முறையில்லாத முறையை தான் வந்து இந்த vedhalam வந்து கதையா சொல்லிட்டு இருந்ததுதான். சரி, இனியும் வந்து நம்ம விக்ரமாதித்த மகாராஜாவை வந்து அலைய வைக்க கூடாது, அதனால நம்ம விக்ரமாதித்தனுக்கு வந்து என்ன நிலவரம் அப்படிங்கிறத சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லி இந்த vedhalam என்ன பண்ணிச்சான், முடிவு பண்ணிச்சான். முடிவு பண்ணிட்டு, உன்னை வந்து ஞாலசீலன்னு ஒரு முனிவர் தானே உன்னை அனுப்பி வச்சாரு, அவர் வந்து நீ நல்லா ஆட்சி செய்யறது பிடிக்காம உன்னுடைய தலையை வாங்கி அவர் வந்து காணிக்கையாக்கிறதுக்கு தான் வந்து இவ்வளவும் செஞ்சாரு, அதனால உன்னைய அலைய விட்டாரு. ஆனா உன்னுடைய வாழ்நாளை வந்து நான் அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து உன்கிட்ட ஒரு கதையாக்கெல்லாம் சொல்லி சொல்லி உன்னையும் அலைய வச்சுட்டு நான் உன்னுடைய வாழ்நாளையும் நான் நீடிச்சிட்டு இருந்தேன். உன்னுடைய வேதனைகளை நான் அதிகப்படுத்த விரும்பல, அதனால நான் உன்னை சந்தோஷமா வச்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். என்னுடைய கதையை நீனு அடுத்த கதையில கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு vedhalam என்ன பண்ணிச்சான், மரத்துல ஏறி தொங்க ஆரம்பிச்சிருச்சான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மற்ற கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேதாளத்துடைய கதையை நம்ம அடுத்த கதையில பார்ப்போம். Thank you.